அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை காலை எட்டு மணி வானிலை அறிக்கை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னென்னா, இலங்கைக்கு மேற்கு புறமாக நீடித்து வந்த காற்று சுழற்சி, லேசான காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தற்போது அரபிக்கடல்ல ஒரு கலைந்த சுழற்சியாக, வலுவிழந்த சுழற்சியாக நீடித்து வருகிறது. அதனோடு சேர்த்து மேற்கு காற்று, அதாவது அரபிக்கடல்லிருந்து மேற்கு காற்று தீவிரமாக வந்து கொண்டிருக்கிறது, தமிழகம் ஊடாக பயணித்து கொண்டிருக்கிறது. இது மேலும் வரக்கூடிய நாட்களில் தீவிரமடையும் இந்த மேற்கு காற்று. இதன் காரணமாக மாலை நேரங்களில் வடகடலோரம், அதாவது டெல்டா, அதன் பிறகு நம்மளுடைய தென் மாவட்டம் கடலோரங்களில் மாலை நேரங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம், அதாவது அக்டோபர் ஆறு ஏழு எட்டு இந்த மூணு நாளும் மிகப்பெரிய ஒரு கனமழையை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டம் ப்ளஸ் கடலோரங்கள், குறிப்பாக சென்னை முதல் நாகப்பட்டினம் வரை இருக்கக்கூடிய கடலோரங்கள் மிகப்பெரிய கனமழையை சந்திக்கப் போகிறது என்ற தகவலை சொல்லிக்கிறேன். அடுத்த ஏழு நாளில் அப்புறம் அக்டோபர் பதினாலு பதினஞ்சாம் தேதி மிகப்பெரிய கனமழை இருக்குது. அதாவது ஏழு நாளைக்கு ஒரு நாளை, ஏழு நாளைக்கு ஏழு நாளைக்கு இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய மழை இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது குறிப்பாக இந்த வார இறுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் நம்மளுடைய வானிலை படங்கள் காட்டக்கூடிய செய்தியாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் அதாவது ஆறு ஏழு எட்டு தேதியில் மிகப்பெரிய கனமழையை வந்து பார்த்திங்கன்னா தமிழகம் சந்திக்கும். குறிப்பாக கடலோரத்தில் நல்ல கனமழை, இலங்கை, தென் மாவட்டம் எல்லா பக்கமுமே மழை இருக்கும். ஆனால் குறிப்பாக எப்போ சொல்கிறேன், அக்டோபர் ஆறு ஏழு எட்டு. அதன் பிறகு இப்போ அக்டோபர் பதினாலு பதினஞ்சு பதினாறு. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மூணாம் தேதி, இப்போ இன்னைக்கு தேதி வந்து அக்டோபர் ரெண்டு, நாளையிலேருந்து இப்போ நாளையிலேருந்தே நீங்கள் மாலை மாலை இரவு மழையை நீங்கள் பார்க்கலாம். இரவு நேரங்களில் மழை இருக்கும், பகல் நேரங்களில் வெயில் அடிக்கும், இரவு நேரங்களில் மழை ஆரம்பிக்கும். இப்படி தொடர்ந்து தொடர்ந்து நமக்கு எப்படி பார்த்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாத இறுதி வரை, எனக்கு தெரிஞ்ச அக்டோபர் இறுதியில் தான் வந்து வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. உடனடியாக தொடங்குவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தற்போது வரை தெரியவில்லை. அதனால் வடகிழக்கு பருவமழை நம்மளுடைய சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் தகவலின்படி நம்ம அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்தே நம்ம வடகிழக்கு பருவமழையை கணக்கில் எடுத்துக்கிடுவோம். ஆனால் துவக்கம்னு ஒன்று இருக்குல்ல, இன்னும் அந்த துவக்கம் என்பது அதற்கான அதற்கான சூழ்நிலை தற்போது இல்லை. அதனால் மாத இறுதியிலிருந்து தான் நமக்கு இந்த அக்டோபர் இறுதியில் தான் வடகிழக்கு பருவமழை ஆரம்பமாக போகுது. அது வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை, காற்றுடைய தீவிர மழை, இந்த மாதிரி மழை தான் இருக்கும். தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அதனால் ஆறு ஏழு எட்டு கன முதல் மிக கனமழை டெல்டா கடலோரம் ப்ளஸ் வடகடலோரம் ப்ளஸ் தென் மாவட்டம். அதுக்கப்புறம் அக்டோபர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு மீண்டும் மழை தரும் நிகழ்வாக நமக்கு, நிகழ்வெல்லாம் கிடையாது, இதோடைய காற்றுடைய தீவிரம் தான். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், எல்லா தகவலையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.